எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் அதிரா சரவணன். நான் ஆஸ்டின் செந்தமிழ் கல்வி கூடத்தில் நிலை ஒன்றில் படிக்கிறேன். நான் இப்போ ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதையின் பேர் ஒரு விதையின் கனவு. ஒரு அழகான தோட்டத்துல ஒரு சிறிய விதை பெரிய கனவு காணுச்சான். ஒரு கிளி வந்து கேட்டுச்சான், விதையை நீ என்னவு கனவு காண்றன்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த விதை சொல்லுச்சான், எனக்கும் மற்ற செடிகள் மாதிரியே பெருசா வளர்ந்து பெரிய பூக்கள் தந்து ஏதோ விதத்துல மக்களுக்கு உதவணும்னு சொல்லுச்சான். மற்ற செடிகள் சொன்னாங்களா, எல்லா விதையும் செடியா வளராது, நீ என்ன பெரிய கனவு காண்றன்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த கிளி சொல்லுச்சான், அப்படியெல்லாம் சொல்லாதேங்க, உங்களுக்கு ஒரு கனவு நிறைவேறணும்னா நீங்க பொறுமையாகவும் விடாமுயற்சியும் இருக்கணும்னு சொல்லிச்சான். அதை கேட்ட விதை தினமும் சூரிய ஒளியும் மண்ணுக்கடியில இருக்கிற தண்ணீரையும் சத்துக்களையும் உறிஞ்சுக்கிட்டே இருந்துச்சான். ஒரு நாள் அந்த சிறிய விதை பெரிய செடியாயி பெரிய பூக்கள் தந்து அதோட விதைகள் மக்களுக்கு மருந்த உதவுதான். என்ன செடி தெரியுமா? சூரியகாந்தி செடி. அந்த கிளி வந்து சொல்லுச்சா, விதை உன்னோட கனவு நிறைவேறிடுச்சே, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தரும்னு சிரிச்சுக்கிட்டு சொல்லுச்சான். இந்த கதையின் நீதி, முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. நான் ஒரு சிறிய விதை, என்னோட கனவு ஒரு மருத்துவர் ஆகணும்னு. உங்களுக்கும் கனவு இருக்கா? நன்றி.